என் இந்த வாக்கை நீ இப்பொழுது கேட்கின்றாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் பிறந்திருக்கின்றது என்பதை தெரிந்து வைத்துக்கொள். எத்தனையோ கஷ்டங்களை பார்த்துதான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நீ முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய். இதற்கு பக்கபலமாக இருப்பது என்னுடைய ஆசிர்வாதங்கள். என்னுடைய ஆசிர்வாதங்கள் இல்லை என்றால் தடைகளை தாண்டி செல்லக்கூடிய சக்தியை, வலிமையை நீ பெற்றுவிட முடியாது. உனக்கு ஒரு பலம் இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்திருக்கின்றாய் என்றால் என் ஆசிர்வாதம் தான் உன்னை தாங்கி நிற்கக்கூடிய தூணாக செயல்பட்டு கொண்டு உள்ளது. பல மேலும் மேலும் நீ நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய். கடந்த காலத்தில் நீ அனுபவிக்கின்ற அனுபவித்த அந்த கஷ்டங்கள் உன் மனதை இன்றளவும் ரணமாக்கி வைத்திருக்கின்றது. அந்த கடந்த கால பிரச்சனையிலிருந்து இப்பொழுது நீ வெளிவந்து புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான எல்லா நிலைப்பாடுகளும் தானாகவே உருவாகும். நீ தேடி செல்லாமலேயே உன் கண் முன்னால் நீ விரும்பியது வந்து நிற்கும். எதற்காக இதெல்லாம் இப்படி நடக்கின்றது? எல்லாமே பிரபஞ்ச சக்தியின் காரணம் என்று உன்னுடைய உள்ளுணர்வு உனக்கு சொல்லும். ஒரு காலத்தில் நாம் இதையெல்லாம் பெற முடியுமா என்று நீ சிந்தித்து பார்த்திருப்பாய். ஆனால் இப்பொழுது உன் கரங்களில் அது கிடைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்திருக்கும். நீ நினைக்கின்றாய் இதுவே பெரிய விஷயம் என்று. ஆனால் மேலும் மேலும் பல இன்பங்கள் உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. நல்ல நேரம் உனக்கு அதிகமாக உன் வாழ்க்கையில் இனிமேல் கிடைத்து கொண்டே இருக்கும். நாம் அனுபவிக்கின்ற விஷயங்கள் ஒரு பாடமாகவும், நாம் கேட்கின்ற பல விஷயங்கள் நமக்கு பல அறிவுரைகளை சொல்வதாகவும், நான் காண்கின்ற விஷயங்கள் நமக்கு பல நல்லனவைகளை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கின்றது. சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்தை வைத்துக்கொள். ஒரு முக்கிய இடத்தை என்னுடைய மனதிற்குள் நீ பிடித்திருப்பதால் தான் என் வாக்கு உன் செவிகளில் இப்பொழுது கேட்கின்றது. யாரெல்லாம் உனக்கு நன்மையை செய்தார்களோ அவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய அந்த பழக்கம் உன்னை என்றென்றைக்கும் காக்கும், மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். உனக்கு ஒரு சிலர் தீமைகளை செய்திருப்பார்கள், அதனால் உன் மனம் வலியில் துடித்திருக்கும். அவர்களுக்கு கூட நீ வெறுப்பை காண்பிக்காமல் நன்றியை சொல். ஒரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்து உன்னை வைராகியமாக வாழ வைத்ததும் அவர்களுடைய செயல்கள்தான். நீ சந்திக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு நபர்களும் வீண் கிடையாது, சிந்தனைகளும் வீண் கிடையாது. உன் செயல்களில் இனிமேல் பெரிய மாற்றம் ஏற்படும். உன்னால் முடியாது என்று எந்த விஷயமும் தள்ளி போட வாய்ப்பே இல்லை. உன்னை தேடி வரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கு சாத்திய நிலைதான் ஏற்படும். பெரிய யோகத்தை பெறக்கூடிய, வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய அளவிற்கு என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கின்றது. என்னை நம்பியிருக்கும் உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாக நீ கேட்டதையெல்லாம் உன் கரங்களில் பெற்று தரும்.
நீ நல்ல மனதோடு நல்ல குணத்தோடு இருப்பதுதான் உன்னுடைய கடமையாக இருக்க வேண்டும். நம்பிக்கை, பொறுமை என்கின்ற இரண்டு நாணயங்கள் உன் நெஞ்சத்தில் இருந்தால் இன்பம், நன்மை எல்லாமே உன்னை சுற்றி எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கும். யாருடைய சம்மதத்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அவர்கள் உன் அருகில் வந்தால் அது உனக்கு எந்த அளவிற்கு இன்பத்தை கொடுக்கும் என்பதை நான் அறிவேன். நீ எதிர்பார்க்காத பல நன்மைகள் உன்னை தேடி வரும். பலவீனமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் பலமாக மாறும். துன்பத்தை தருமோ என்று நீ நினைத்த விஷயம் இன்பத்தை உனக்கு நிச்சயம் பெற்றுத்தரும். நல்லது நடக்கும்.